வணக்கம் தோழர்களே, welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. இன்றைய சொல்வீச்சின் நாயகர் பால் கட்சன். பால் கர்ட்சன் வேதியியலுக்கான நோபல் பரிசை 1995 பெற்றவர். இந்த நோபல் அறிஞர் சொல்லுகின்றார், social, religious, racial, political, economic discrimination should end. Why not we try socialism என்று கேட்கிறார். நாம் சமூக, பொருளாதார, மத அடிப்படையிலான, இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களின் இன அடிப்படையிலான அனைத்து வகையான வேற்றுமைகளையும் நிறுத்த வேண்டும். ஏன் நாம் சோசியலிசத்தை முயற்சி செய்யக்கூடாது என்பதுதான் இதன் பொருள். இன்றைக்கு நாம் அறிமுகம் செய்ய இருக்கும் புத்தகத்தின் தலைப்பு Voices of the Soviet Space Program என்கிற அற்புதமான புத்தகம். ப்ரோக்ரஸ் பப்ளிஷர்ஸ் எனும் முன்னேற்ற பதிப்பகம் வெளியிட்ட ஒரு மிக பிரம்மாண்டமான புத்தகம். 1300 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை எழுதியவர் ஸ்லவா கெரோவிச் என்கிற ஒரு அறிஞர். சோவியத்துகள் 1930களில் தொடங்கி முயற்சி செய்து அவருடைய பல சமன்பாடுகளை ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு கட்டமைப்பிற்கு வந்து பிறகு இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பின் எப்படி தங்களுடைய விண்வெளி ஆய்வை மேற்கொண்டார்கள், அதன் வரலாறு என்ன என்பதை ஒட்டுமொத்தமாக இந்த புத்தகம் பேசுகிறது. இந்த புத்தகத்தில் 812 படங்கள் உள்ளன. இந்த படங்கள் ஒவ்வொன்றும் வரலாறு பேசுகின்ற படங்கள். இந்த படங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது நமக்கு இன்னமும் கூட இஸ்ரோவின் மூலம் நாம் முன்னேற வேண்டிய படிநிலைகள் நிறைய உள்ளன என்று தோன்றுகிறது. இன்டர்காஸ்மாஸ் என்கிற ஒரு சிறிய திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 27 நாடுகளினுடைய பல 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 நாடுகளின் மனிதர்களை எப்படி சோவியத் யூனியன் தோழமையோடு விண்வெளிக்கு அனுப்பியது என்பது குறித்து வாசிக்கும் போது நமக்கு சிலிர்க்கிறது. அற்புதமான இந்த புத்தகம்தான் இன்றைக்கு நாம் அறிமுகப்படுத்துகின்ற அறிவியலின் நிறம் சிவப்பு நிகழ்ச்சியின் சிறப்பு புத்தகம். இப்போது நாம் கண்டுபிடிப்பிற்கு செல்வோம். உலகிலேயே முதன் முதலில் இன்றைக்கு நாம் அனுப்பி கொண்டிருக்கும் எலக்ட்ரிக் ட்ரெயின் என்கின்ற அந்த மின்சார ரயில் 1928ஆம் ஆண்டு உலகத்தின் முதல் எலக்ட்ரிக் ட்ரெயின் சோவியத் யூனியனில் டிரான்ஸ் சைபீரியல் ரயில்வே என்கிற அந்த ரயில் துறையின் மூலம் அறிமுகமானது. ஷெரம்பனவ் என்கின்ற ஒரு விஞ்ஞானி இன்ஜினியர் தலைமையில் ஒரு குழு அதை அமைத்து மிக சிறப்பாக அதை இயக்கி காட்டியது.
அதன் பிறகுதான் உலகில் மற்ற இடங்களில் எலக்ட்ரிக் ட்ரெயின் என்கிற ஒன்று வந்தது. அதுவும் ஒரு சோவியத்தினுடைய அறிமுகம். இப்போது நாம் விஞ்ஞானிக்கு வருவோம். 1888 பிறந்த மாமனிதர் ஆண்ட்ரி டொப்போலோவ். ஆண்ட்ரி டொப்போலோவ் சோவியத்தினுடைய ஆஸ்ட்ரோநாட்டிக்கல் என்ஜினியர் என்று போற்றப்படுபவர். ஏரோடைனமிக்ஸ் துறையை உருவாக்கியவர்களில் ஒருவர். டொப்போலோவ் டிசைன் பியூரோ என்றே தனியாக ஒரு அமைப்பை சோவியத் கட்டமைத்தது. இவர் 78 உலக சாதனைகள் படைத்த மாமனிதர். 78மே உலக சாதனைகள், 78 முதல் முதல் முயற்சிகள் அனைத்தும் அறிவியல் முயற்சிகள். சோவியத் ஏர்ஃபோர்ஸினுடைய டொப்பேலோவ் 95, டொப்பேலோவ் 104 ஆகிய 2 ஸ்ட்ராட்டஜிக் பாமர் ஏர்கிராஃப்டுகளை வடிவமைத்தவர். ரிவர்ஸ் என்ஜினியரிங் முறையில் டொப்பேலோவ் 4 என்கின்ற ஒரு ஏர்கிராஃப்ட் இரண்டாம் உலக யுத்தத்தின் பொழுது அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த ஏர்கிராஃப்டுகளை எல்லாம் யுத்தங்கள் முடிந்த பிறகு பயணிகள் விமானங்களாக மாற்றிய பெருமையும் டொப்போலோவை தான் சேரும். இவர் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தில் எஸ்பெக்டட் அசியானா என்கின்ற ஒரு குறிப்பிட்ட அறையில் இருந்தபொழுது இவரை எப்படியாவது தீர்த்து கட்டுவதற்கு அப்போது ஜார் மன்னர்கள் 7 முறை முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த முயற்சிகளெல்லாம் தோற்ற பிறகு இவரை கைது செய்கிறார்கள். சிறையிலிருந்து தப்பி வந்து போல்ஷிவிக் புரட்சியோடு தன்னை இணைத்து கொண்டவர் டொப்போலோ. பின் நாட்களில் நான் சொன்னது போல அற்புதமான ஒரு ஏரோநாட்டிக்கல் என்ஜினியராக இருந்து தன் நாட்டிற்கு சேவை செய்து பெரும் பெருமைகளை ஈட்டி கொடுத்த டொப்போலோ 1972 ஒரு விமான முயற்சியின் மூலம் நடந்த விபத்திலேயே இறந்து போனார். இப்போது நாம் அடுத்த முக்கியமான இந்திய சோவியத் உறவினுடைய அத்தியாயத்தை பார்ப்போம். 1989 இந்தியாவை பொறுத்தவரையில் 800 இந்திய மருத்துவர்களை எக்ஸ்சேஞ்ச் புரோகிராம் என்று அழைக்கப்பட்ட இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான முக்கிய உறவின் மூலம் சோவியத்திற்கு அழைத்துச் சென்று கண் பார்வை பரிசோதனை மேற்கொள்ளும் திட்டம், கண் பார்வை இழந்தவர்களுக்கு மிக குறைந்த விலையில் எப்படி நாம் கேட்ராக்ட் என்கின்ற அந்த கண் புரை அறுவை சிகிச்சை செய்ய முடியும் என்பதற்கான பிரம்மாண்டமான ஒரு 7 நாள் தொழில்முறை கருத்தரங்கம் ஒன்றை சோவியத்தில் ஏற்பாடு செய்து ILTP என்று அழைக்கப்படும் இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் மூலியமாக அங்கு அழைத்து சென்று பயிற்சி கொடுத்த அந்த பிரம்மாண்ட சம்பவம் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட்டுள்ளது. தோழர்களே, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.